பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்ட்ரோ மணிமேகலையின் அன்பான வணக்கம். இப்போது ஒரு ரெண்டு ஜாதகம், ஆணுடைய ஜாதகமும் பெண்ணுடைய ஜாதகமும் கொடுத்துருக்கேன். இது எதற்காக அப்படின்னா, இப்போ நம்ம குரு தசை அருமையான தசை. ஒரு ஜாதகத்தில் குரு பார்க்க கோடி நன்மை, குரு பகவான் பார்த்துட்டா நமக்கு எல்லா பிரச்சனையும் தீரும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த அமிர்தம் அப்படின்ற குடும்ப தலைவி மனைவிக்கு பார்த்தீங்கன்னா குரு திசையில் ராகு புத்தி இப்போ அக்டோபரோட 18 அக்டோபரோட 18/10 முடியுது 2024. அதுக்குள்ளேயே அவருக்கு திசா சந்தின்னு சொல்லக்கூடிய மாப்பிள்ளை கார்த்திகேயனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் துலாம் லக்னத்துக்கு லக்னத்திலேயே குரு உட்கார்ந்து திசை நடத்துறாரு. குரு திசையில குரு புத்தி ஆரம்பிச்சிருச்சு. இவங்களுக்கு குரு திசையில ராகு புத்தி ஃபைனல். இப்போ இந்த ரெண்டு பேர்த்துக்கு குரு திசை, நம்ம அதுதான் சொல்லுவோம் ஜாதகத்துல கடைசியில திசா சந்தி வருதான்னு பாருங்க அப்படின்னு சொல்றது. அந்த திசா சந்தி ரெண்டு பேர்த்துக்கும் 1, 5, 9க்கு உண்டான அல்லது சுகப கிரகங்களா இருக்கும்போது அது பாதிக்கிறது இல்லை. இப்போ நம்ம எத்தனை பொருத்தங்கள் எத்தனையோ பார்க்குறோம். திசாசந்திகளும் வந்து பரவாயில்ல, ரச்சு கைத்து பொருத்தமே இல்லைனாலும் ரச்சு பொருத்தமே இல்லைனாலும் பண்ணுங்க, ரெண்டு பேர்த்துக்கு ஒரு திசை நடந்துக்கிட்டு இருந்தா கூட பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும். அப்போ இவங்களுக்கெல்லாம் பொருத்தங்கள் இருந்து பொருத்தம் மட்டும் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னாலும் கூட இந்த திசாசந்திகளினுடைய கிரிட்டிக்கல் எந்த அளவுக்கு பாதிக்குதுங்கிற விஷயத்த பாருங்க. இப்போ ஒரு லாரி பற்ற வச்சிருக்காருங்க, லாரி மெக்கானிக் லாரி பற்ற வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட இப்போ இந்த குருதசை ஆரம்பிச்சதற்கு பிறகு இவருடைய குடி அதிகமாகி, சொல்லப்போனால் அங்கே சொல்லப்பட வேண்டிய கருத்து இந்த பெண்ணினுடைய மாமியார், அதாவது இந்த கார்த்திகேயனுடைய தாயாரினுடைய டார்ச்சர் அப்படிங்கிறது, அவங்க பேசுறதனுடைய விளைவு அப்படிங்கிறது குழந்தை இல்லை அப்படிங்கிற விஷயந்தான் மெயினான கான்செப்ட். ரெண்டு பேர்த்துக்கும் குருதசை நடக்குது, ஆனால் குழந்தை இல்லை. கல்யாணம் ஆகி 4-5 வருஷம் ஆகுது, குழந்தை இல்லை. அப்போது இதனுடைய டார்ச்சருங்கிற ஒரு விஷயம், இதனுடைய வேதனைங்கிற ஒரு விஷயம் இவருக்கு குருதசை ஆரம்பிச்ச உடனே என்ன ஆயிடுச்சு, இவருக்கு குருதசை அப்படிங்கிறது திதி சூன்யாதிபதி ஏகாதசி திதியில பிறந்து குரு நோய்க்குண்டான கிரகமாயி 3, 6. அப்ப நம்மளுடைய போக சுகம்னு சொல்லக்கூடிய ஆசையை எப்படி கொண்டு வரணும்னு தெரியாம ஆசையினுடைய விஷயங்கள் அதை கட்டுப்பாடு இல்லாமல் அந்த குடி, ஏன்னா குரு ராகு சாரம், ராகு குரு சாரம், இந்த குரு ராகுவா செயல்படுது. அப்போ சூசைட் தானா பண்ணிக்கிறது இல்லை, ராகு மிதுனத்துல இருக்கிறாரு. சூசைட் பண்றதுக்கு உண்டான இது ஸ்லோ பாய்சன்.
ஒரே நாளில் மருந்து குடிக்கிறதும் ஒன்று தான், ஸ்லோ பாய்சன் வெறும் வயிற்றுல தண்ணி அடிக்கிறதும் ஒன்று தான். அப்போ பட்டறையில் போய் வீட்டுக்கு தெரியாமே பட்டறையில் போய் உட்காந்து தினம் தண்ணி அடித்து வெறும் வயிற்றுல அடித்து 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 இந்த ஜாதகம் எனக்கு இன்னைக்கு காலையில் வந்த உடனே முதல்ல எடுத்தது, ஆஹா அந்த பொண்ணுக்கு இந்த பொண்ணுக்கு குருதசை முடிய போகுது, மாங்கல்ய ஸ்தானத்தில் 8ல் உட்காந்து குரு தசை நடத்திட்டு இருக்காரு வக்கர குரு. ஆனாலும் கடகலக்கணத்துக்கு 8ல் இருந்தாலும் அவ பாக்கியாதிபதி இல்லையா, அவரு பாவக மாற்றத்துல 9க்கு தான் போறாரு. அப்போ 8 9 காம்பினேஷன் வந்து அங்க மாங்கல்யம் அப்படியே தூரி ஆடிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் 6க்கு உண்டான கிரகம். இதுல தூரி ஆடிட்டு இருக்கிறத பத்தாது அப்படின்னு சொல்லி 9ஆம் அதிபதி 8க்கு போலாமா? அவன் புத்தரஸ்தானம் லேட்டு, அதனால டார்ச்சர், அதனால துன்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் கூட, ஏன்னா 9ஆம் அதிபதி புத்திரபாக்கியம் தானே, இந்த பொண்ணுக்கு அது நடந்துகிட்டு இருந்தாலும் கூட, இப்ப இந்த பையனுக்கும் 3 6க்கு உண்டான திசை வந்த உடனே, அதுவும் குரு திதிசூன்யாதிபதியாகி லக்னகோணம் ஏறின உடனே இவர் என்ன பண்ணுது அப்படின்னா, நான் ஜாதகம் அவர் ஜாதகத்துல அந்த குரு திசை ஜாக்கிரதையா இருக்கணுமா, இவர் எதுலையாவது ஒன்று சாப்பாடு உணவு வகை இல்லை ஏதாவது ஒரு மருந்து கெமிக்கல் அந்த மாதிரி மாத்திரை மருந்து இந்த மாதிரி ஏதாவது எடுத்தார் அப்படின்னா ஃபுல்லாக உணவு குழாயிலிருந்து எல்லாம் வந்து லிவரே வந்து லிவர் தொற்று வரும், அல்லது லிவரே பாதிக்கப்பட்டு லிவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணுற லெவலுக்கு வந்துடும், ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா அவளுக்கு லிவர் பூரா பாதிக்கப்பட்டு சேதம் அடைஞ்சு, குரு யாருங்க? லிவர். குரு எங்கே போய் நீசமாகிறாரு? மகர ராசியில. அப்போ இங்கே என்ன ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல தான் லிவர் இருக்கு. அப்போ டோட்டலாக அந்த லிவர் பாதிக்கப்பட்ட உடனே இப்போ லிவர் பூரா கெட்டு போச்சு அப்படின்ட்டாங்க. கொண்டு போய் கோயம்புத்தூரில் கேஎம்சிலெல்லாம் வச்சு கிட்டத்தட்ட ஒரு 25 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டாங்க. இப்போ இந்த குருதசை ஆரம்பிச்சதுலேருந்து கொண்டு போய் வச்சு 25 லட்ச ரூபாய்க்கு பக்கமாக செலவு பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னும் குணம் அடைவதற்கான வாய்ப்பு இல்லாமல் இப்போ மெட்ராஸில் ஒரு ராஜீவ்காந்தி மருத்துவமனைன்னு நினைக்கிறேன், ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க தற்சமயம். அங்கு சரிபடுத்தி கொண்டுட்டு வர்ற மாதிரி கொண்டு போயிருக்காங்க. இதோட இவங்களோட அண்ணி தான், அதாவது இந்த பையனோட அக்கா தான் முழுக்க முழுக்க இந்த பையனுக்கு செலவு பண்ணி காப்பாத்திட்டு இருக்காங்க இவ்வளோ காசையும். அப்போ இந்த அளவுக்கு குரு தசை ஒரு திதிசூன்யாதிபதி லக்னகுணம் ஏறி இதுல இருக்கிற ஹைலைட் ஏன் அந்த ஜாதகம் பதிஞ்சேன் அப்படின்னா, இதற்கான ஹைலைட் என்னன்னா, எங்க குரு 8ல உட்காந்து புத்திரஸ்தானத்துக்கு உண்டான கிரகம் 8ல உட்காந்து தசாபதி நடத்துது. அக்டோபர் வரைக்கும் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பொறுமையா இருங்க, ரைட்டு. அடுத்து அவருக்கும் குரு தசை வந்துருச்சு, 3 6க்கு உண்டான தசை. அப்போ போக சுகத்தை வீரியத்தை டோட்டலாக குறைக்கும். அது மட்டும் இல்லை, திதிசூன்யாதிபதி வேற ராகுசாரம் ஏறி லக்னத்துல உட்காந்து தசை நடத்தும் போது லிவர் சம்மந்தப்பட்ட பாதிப்பு வரும் அப்படிங்கிறது இங்கே இருந்தாலும் கூட, திசா சந்தி பாதிக்குது அப்படின்னாலும் கூட இவங்க மாமியார் என்ன பண்ணிட்டாங்க தெரியுங்களா? குரு பார்க்க கோடி நன்மை, குருதசை நடக்குதுன்னு சொல்லி ஜோசியத்துல சொல்றாங்க அப்படின்ட்டு இந்த அம்மா குருவுக்கு போய் 21 விளக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் போய் குரு பகவானுக்கு 21 விளக்க போட்டு போட்டு போட்டிருக்கு. ஒரு 3 தடவை போட்டிருக்குங்க. 2 நாள் போட்டிருக்கு, 3வது நாளும் போய் போட்டிருக்கு 21 விளக்கு. போட்ட அன்னைக்கே நம்ம கோயிலை விட்டு வெளில வரும்போதே காலு ஸ்லிப்பாகி ஜவ்வு விலகி கால் எட்டியே வைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி டாக்டர் அந்த ஜவ்வு கால் மூட்டு ஜவ்வு விலகி. ஜவ்வு யாருங்க? குரு. அவர் எங்கே இருக்காரு? பூரட்டாதியில் இருக்கார். காலு ஜவ்வு, அந்த மூட்டு ஜவ்வு எங்கே இருக்குதுன்னா பாதம் வந்து மிதுனம், மீனம், சாரி பாதம் மீனம், மிதுனத்தில் வந்து கழுத்து ஜவ்வு, சோல்ட்ரு ஜவ்வு வந்து எங்கே? இந்த சோல்ட்ரு ஜவ்வு விலகுச்சு, சோல்ட்ரு வலிங்கிறோம்ல, அது மிதுனம். காலில் இருக்கிற ஜவ்வுங்கிறது எங்கன்னா அந்த மணிக்கட்டுக்கும் பாதத்துக்கும் சென்டரில் இருக்கிற ஜவ்வு. இந்த ஜவ்வு ஸ்லிப்பாகி விலகி எட்டியே வைக்க முடியாமல் மரண வழியில் மரண வேதனையில் அந்த அம்மா எட்டியே வைக்க முடியாமல் உட்காந்துருக்குது. குருவை போய் கும்பிடு. உனக்கு யாருமா குருவை கும்பிட சொல்லி சொன்னான்னா, நானே போய் குருவை கும்பிட்டா இந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து என் பிள்ளைக்கு மாங்கல்யத்தை காப்பாற்றுவாருன்னு நினச்சி நான் போனேன் அப்படிங்குது மாமியார். அப்போது அது பாருங்க, எந்த கிரகம் கெடுக்குதோ அந்த கிரகத்தினுடைய ஆப்போசிட், அந்த கிரகத்தை ஆஃப் பண்ணக்கூடிய, அந்த கிரகத்துக்கு ஒரு ஆறுதலாக மருந்து தடவக்கூடிய வீடு அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் வீடு தானுங்க. அந்த கிரகம் எதுவோ அதை வழிபாடு செய்தால் கூட 70% நிவர்த்தி கிடைக்கும். ஆனால் அந்த கிரகத்துக்கே வழிபாடு செய்யும் பொழுது போய் கும்பிட்டவங்களையும் சேர்த்து அதே காரக ரீதியில லாக் பண்ற ஒரு அற்புதமான தன்மையை இந்த கிரகம் எவ்வாறு கையாளுகிறது என்பது நம்ம ஜோதிடராக இருந்து புரிந்து கொள்ள வேண்டிய அற்புதமான ஒரு ஜாதகமாக இந்த ஜாதகம் உங்களுக்கு பாடமாக இருக்கும் என்பதை கூறி, அவர்களுக்கும் அந்த மாங்கல்ய தோஷம், மாங்கல்யம் போட்டுக்கிறதுக்கான பவர்ஸ் கொஞ்சம் குறையுது. அப்போ கொஞ்ச நாள் மாரியம்மனை, ஆடி மாதம் மாரியம்மனை கும்பிட்டுட்டு மாங்கல்யத்தை கழட்டி வச்சுட்டு ஒரு மஞ்சக்கயிறை திருச்சி கழுத்துல போட சொல்லுங்க. இரண்டாவது தாலி ஏறும் பொழுது மறுபடியும் இவர் வந்து சரியாய் வந்து இவருக்கு மருமாங்கல்யம் இந்த பொண்ணுக்கு கட்டும்போது மீண்டும் அவங்களுக்கு குழந்தை, இந்த மெடிசன் போக்குவரத்துலேயே அவருக்கு மீண்டும் வந்து இணையும் போது அவங்களுக்கு குழந்தை வளர்க்குற பாக்கியமும் கிடைக்கும் என்பதையும் கூறி, இந்த மாங்கல்யம் ஆடாம கட்டுப்பாடு பண்ணி வைக்கிறதுக்கு நீங்க முயன்ற முயற்சிகளை எடுங்கன்னு சொல்லியும் உங்களுக்கு இன்னும் ஒரு சில பரிகாரங்களும் சொல்லி அனுப்பி வைக்கப்பட்டது என்பதை கூறி இந்த ஜாதகத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். கேட்பவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும் என்பதற்காக இந்த பதிவு. நன்றிங்க, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.